இப்போ நம்ம காய் ஃபேஷன்ஸில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா டிஷர்ட் பார்க்க போகிறோம். எல்லாம் ரொம்ப கேட்டுகிட்டே இருந்தீங்க இந்த டிஷர்ட்டை. இதில் வித்து பேக்கெட், வித்தவுட் பேக்கெட் ரெண்டுமே இருக்குது. காலர் டிஷர்ட்டு. இந்த ஃபேப்ரிக் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இது ரெகுலராக நம்மக்கிட்ட ஆர்டர்ஸ் வந்து நிறைய பேர் கொடுத்துருக்கீங்க. ஸ்டாக் அவுட் இது. இப்போ எல்லாமே ஸ்டாக் வந்துடுச்சு. தேவையான புக் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி இருக்கும், நல்லா குவாலிட்டியாக இருக்கும். இதில் பேக்கெட் இருக்குது, பேக்கெட் இல்லாமையே இருக்குது. எம், எல், எக்ஸ்எல் மூணு சைஸஸில் இருக்குது. கலர்ஸ் நிறைய நிறைய கலர்ஸ். இதில் இருக்க கலர்ஸ் தான் இப்போ பார்த்துட்டு இருக்கோம். இது எல்லாமே எம் சைஸ். இதில் இருக்க மாதிரியே கலர்ஸு எம், எல், எக்ஸ்எல் அந்த சைஸஸ்லையும் கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது. தேவையானவங்க புக் பண்ணிக்கோங்க. Thank you.